அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். மனிதர்கள் எல்லாருமே பார்ப்பதற்கு ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அதாவது ஒரே மாதிரி இருப்பாங்கன்னா முகம், கண், காது, மூக்கு, கை, கால் என்று தோற்றத்தில் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. நிறம் மாறுபடலாம், அதன் வடிவம் மாறுபடலாம், முகபாவம் மாறுபடலாம், சாயல் மாறுபடலாம், அது வேறு சிறிய மாற்றம் என்றாலும் பார்க்கும்போது மனிதர்கள் எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அவர் நல்லவரா கெட்டவரா, திறமையானவரா திறமையற்றவரா, எப்படிப்பட்டவர் என்பதெல்லாம் அந்த மனிதனை கூர்ந்து கவனிக்கின்ற பொழுதுதான் அந்த மனிதனுடைய நடத்தை என்ன, சிந்தனை என்ன, பாங்கு என்ன, குணம் என்ன என்பதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள முடியும். பார்க்கின்ற பொழுது எல்லாம் ஒன்றாகத்தான் தெரியும். ஆனால் இதில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்பது பிறப்பினால் வருவது அல்ல என்பதை மீண்டும் மீண்டும் முன்னோர்கள் சொல்லி வருகிறார்கள். முன்னோர்கள் சொல்வது என்ன என்று சொன்னால், ஒருவனுடைய சான்றாண்மைதான், அதாவது மேன்மையான குணம்தான் அவன் மேலோனா அல்லது கீழோனா என்பதை சொல்லுகின்றது என்பதை நம்முடைய பாரத நாட்டு சித்தாந்த மரபு தெளிவாக மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டு வருகிறது. பிறப்பால் வருவது அல்ல என்பதுதான் அடித்து சொல்லுகின்றார்கள். அப்போ ஒரு மனிதன் நல்லவனா கெட்டவனா அல்லது நம்ப தகுந்தவன் நம்ப தகாதவன் என்று சொன்னால் அவன் பேசுகின்ற பேச்சு, செய்கின்ற செயல், இவைதான் அவன் யாரென அடையாளம் காட்டும். வெறும் வெளி தோற்றம் என்பது தோற்றம், அவ்வளவுதான். அப்போ இதில் பார்த்தா மனிதர்கள் பல பேர் பார்த்தா நிறையா பேசுவாங்க. அவர்களுடைய பேச்சை கேட்டால் அவர்கள் விண்ணையே வார்த்தையால் அளந்து விடக்கூட நமக்கு தோன்றும். ஆ, இவ்வளோ பெரிய ஆளா, இவ்வளோ செய்யக்கூடிய ஆளா, செஞ்சிருக்கிற ஆளா என தோன்றும். ஆனால் மெல்ல மெல்ல நெருங்கி பழகுகின்ற போதுதான் தோன்றும் அவர்கள் வெறும் வாய்ப்பந்தல் போடுபவர்கள். சொல்லுக்கும் செயலுக்கும் எத்தனையோ பெரிய வித்தியாசம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இன்னும் சொல்ல போனால் மேடையில் பேசுகின்றவர்கள் அடித்து பேசுவார்கள், பத்தரை மாத்த தங்கம் போல பேசுவார்கள். அவர்கள் வாழ்க்கையெல்லாம் அப்படியே நேர்மையின் பாதையிலே மட்டும் செல்வதைப் போல பேசுபவர்களாக இருப்பார்கள். ஆனால் பின்னால் அவர்களை கவனித்தால் ஒருவேளை அவர் அத்தனையும் மாறுபாடாக இருப்பதையும் கூட கவனித்திருக்கிறோம். அப்போ சொல்லுக்கும் செயலுக்கும் பெருத்த வித்தியாசம் இருக்கின்றது. அதான் வள்ளுவர் சொன்னார் இல்லையா, சொல்லு சொல் சொல்லுதல் யாருக்கும் எளிய, சொல்றதில் ஈஸி தான், அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். எது கஷ்டம்னா சொல்லுகின்றபடி செய்வதுதான் கஷ்டம். ஆனால் சொல்லுகிற சொல்லுகின்றபடியே செய்கின்ற மனிதர்கள் வாழ்க்கையில் இருக்கின்றார்கள். அப்போ ஒரு மனிதனுடைய சிறப்பு எது என்று சொன்னால் அது அவனுடைய நம்பகத்தன்மை தான்.
சொன்ன சொல்லை காப்பாற்றுகின்றவனா, தான் சொல்லுகின்றபடி செய்கின்றவனா, அல்லது ஏதோ ஒன்றை சொல்லிவிட்டு பின்னால் சாக்கு போக்கு சொல்பவனா என்பதை வைத்துத்தான் அவருடைய நம்பகத்தன்மையே வருவது. இன்றைக்கு ஆட்சிக்கு வருவதற்காக என்னெல்லாம் போய் சொன்னார்கள் நாம் அறிவோம். அதை செய்து விடுவோம், இதை கொடுத்து விடுவோம் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்த பின்னே தான் அவர்கள் சொல்வது, அவர் கொடுக்கவில்லை, மத்திய அரசு நிதி கொடுக்கவில்லை, நாங்கள் இப்படி இருக்கும் தெரியவில்லை, இப்போதுதான் ஆட்சிக்கு வந்திருக்கின்றோம், இன்னும் பொறுத்திருப்பார்கள் என்று வார்த்தை மாற்றி பேசுவதை பார்க்கின்ற பொழுது மக்களுக்கு நம்பிக்கை மெல்ல மெல்ல கரைந்து வருகின்றது. அப்போ தன்மானம் உள்ள மனிதர்கள், உயர்ந்த குணம் படைத்தவர்கள் தாங்கள் வாக்கு கொடுப்பதற்கு முன் யோசித்துத்தான் கொடுப்பார்கள், பேசுவதற்கு முன் யோசித்து பேசுவார்கள், செய்கை ஒவ்வொன்றையும் எண்ணி எண்ணி செய்வார்கள். செய்வதிலே தவறு வராமல், அடுத்தவருக்கு தீங்கு வராமல், பெருமைக்கு குறைவு வராமல், கண்ணியத்தை காப்பாற்றும் விதமாக செய்வார்கள். ஆனால் மற்றவர்கள் எதை பற்றியும் கவலை இல்லை. அந்த நேரத்திலே அவர்களுக்கு காரியமாக வேண்டும் என்பதற்காக எதை வேண்டுமானாலும் சொல்லுவார்கள், எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். அவர்கள் எல்லாம் அப்படித்தான், அப்படிப்பட்டவர்கள். இதில் என்ன வேடிக்கை என்றால், இப்படிப்பட்டவர்களை மெல்ல மெல்ல நாமே விலக்கி வைத்து விடுவோம். அவர்கள் என்னதான் வீரவசனம் பேசினால் கூட அதை பற்றி கவலைப்படுவதில்லை, அவர்கள் எட்ட வைத்து விடுகின்றோம். ஆனால் ஒரு நேர்மையானவரோ, கண்ணியமானவரோ, உயர்ந்தவரோ ஏதேனும் ஒரு சிறிய தவறு செய்து விட்டதாக செய்து வந்தால் கூட அது பூதாகரமாக பேசப்படுவதை அறிகின்றோம். அவரா, அவர் செஞ்சிருப்பாரா, செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லையே, ஆனால் நெருப்பெல்லாம் புகையுமா என்றெல்லாம் பேச்சு வரும். இதை வாழ்க்கையில் கவனிச்சிருக்கோம். இதைத்தான் வள்ளுவர் இந்த குறளிலே அழகாக குறிப்பிடுகின்றார். வாருங்கள், அது என்ன குறள் என்று நாம் பார்க்கலாம். குன்றின் அணையாரும் குன்றுவர், குன்றுவ குன்றி அணையச் செய்யின் என்று மானம் என்ற அதிகாரத்தின் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாவது குறளிலே தெய்வப்புலவர் என்ன சொல்லுகின்றார் என்றால், குன்றின் அணையாரும், குன்றுனா மலை குன்று, அதாவது அந்த அளவுக்கு மலை போல உயர்ந்தவர்கள், பெருமை வாய்ந்த குலத்தில் பிறந்தவர்கள், குடும்பத்தில் பிறந்தவர்கள், அது உயர்ந்தவர்கள், பேர் வாங்கியவர்கள், உயர்ந்த நிலையில் இருக்கின்றவர்கள். குன்றின் அணையாரும் குன்றுவர், குன்றி போவார்கள், தாழ்வடைந்து போவார்கள். எப்ப என்று சொன்னால், குன்றுவ என்றால் பழிக்கத்தக்க செயலை, செயல்கள். குன்றுவ என்றால் சிறிய செயல், அற்பமான செயல்கள். குன்றி அணைய, அதை குந்துமுனை அளவு செய்யன் செய்தாலும் கூட.
பழிக்கத்தக்க செயல்களை குந் மிகச் சிறிய அளவில் செய்தால் கூட மலையளவு உயர்ந்து நிற்கின்ற சான்றோர்கள் கூட சிரித்து போவார்கள் அல்லது சிறுமியாக கருதப்படுவார்கள் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். வேடிக்கையாக சொல்லுவாங்க அல்லது உதாரணம் சொல்லுவாங்க. ஒரு பெரிய சுவர், வெள்ளை அடிக்கப்பட்ட பெரிய சுவர், நீளமாக இருக்கும். அதில் ஒரே ஒரு இடத்துல ஒரு கரும்புள்ளி இருக்கும். யாரை கூப்பிட்டு கேட்டாலும் அந்த செவுத்துல என்ன இருக்குன்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க, எல்லாம் வெண்மையாக இருக்கிறதுன்னு சொல்ல மாட்டாங்க, ஒரு கரும்புள்ளி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் சான்றோர்களுடைய வாழ்க்கை. அவர்களெல்லாம் முழுமையும் வெண்மையானது, வெளிப்படையானது. ஆனால் அங்கே ஒரு சிறிய ஒரு தவறு நேர்ப நேர்ந்து விட்டதாக ஒரு பேச்சு அடிபட்டாலோ அல்லது அதுக்கான முகாந்திரம் தெரிந்த மாதிரி தெரிந்தால் கூட அதை பெரிதாக பேசுவார்கள். அப்படித்தானே ராமாயணத்தில் ராமனுக்கு ஆயிற்று. பிறன் மனையிலே தங்கியிருந்தார், அதாவது ராவணனுடைய ராஜ்யத்திலே தங்கியிருந்த காரணத்தினாலே சீதை மீது சந்தேக பார்வை விழுந்தது. ஆகவே சீதை தீக்குளிக்க வேண்டி வந்தது. அப்பழுக்கற்றவர் தான் சீதை என்றாலும் கூட இந்த ஒரு சிறிய சந்தேக பார்வை விழுந்ததால் தீக்குளிக்க வேண்டி வந்தது என்பதை அறிகின்றோம். அப்போ உயர்ந்தவர்கள் சிறிய தவறு செய்தால் கூட, அந்த தவறு சிறிய அளவிலே செய்வதற்கான சிந்தனை செய்தால் கூட, சிந்திக்கின்றார் என்றால் கூட அது பூதாகரமாக பேசப்படும், அது பெரிய ஒரு இழுக்கை கொடுக்கும் என்று வள்ளுவர் இங்கே நமக்கு எச்சரிக்கை கொடுக்கின்றார். அப்போ எந்த அளவு தவறு செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதற்கு நாம் கவனமாக இருக்க வேண்டும். கீழ்த்தரமாக சிந்தித்தல் கூடாது. இழிவான சிந்தனை உள்ளத்திலே மனதிலே வைத்துக் கொள்ளக்கூடாது. எண்ணத்தில் வைத்துக் கொண்டால் செயல் வெளிப்படும் என்ற காரணத்தினாலே உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் வேற இடத்துல சொன்னார் இல்லையா? அப்போ உயர்வாக சிந்திக்க வேண்டும், நலனையே சிந்திக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். எளிய உதாரணம், இப்போ நம்ம தரையில் நிற்கிறோம், டக்குன்னு கீழே விழுந்தா பெருசாக அடிபடாது. இதே இருபது மாடியில் நிற்கிறோம், சின்னதாக சாஞ்சு கீழே விழுந்தா என்ன ஆகும்? கீழே தரையில் விழுந்தா என்ன ஆகும்? இருபதாவது மாடியில் கீழே விழுந்த தரையில் விழுந்தா என்ன ஆகும்? உயிர் கூட போய் வாய்ப்பு இருக்கு. ரெண்டுமே விழுவுதான். தரையில் நிற்கின்ற போதும் கீழே விழுறது தான், இருபதாவது மாடியிலுக்கு கீழே விழுறது தான். ஆனால் ரெண்டு விழுதலுக்குமே அதனுடைய பலன் வித்தியாசம் வருது. அது போல தான் உயர்ந்தவர்கள் மிக உயர்ந்த நிலையில் இருக்கின்ற பொழுது சிறிய தவறு கூட பெரிதாக கருதப்பட்டு அதனால் பாதிப்பு அதிகமாக இருக்கும். எனவே தான் வள்ளுவர் சொல்கின்றார், சான்றோர்களே, உயர்ந்தோர்களே, நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் எண்ணி எண்ணி செய்ய வேண்டும். சிறப்பான காரியம் செய்யுங்கள், சிந்தனையில் உயர்ந்து நில்லுங்கள், செயல்களிலே பழிக்கப்படாத உயர்ந்த செயலை செய்யுங்கள். வாழ்க்கையிலே சங்கடங்கள் வந்தால் கூட, சிக்கல்கள் வந்தால் கூட அதற்காக தரம் தாழ்ந்து விடாமல் மானத்தை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். மானம்தான் முக்கியம், பெயர்தான் முக்கியம், கௌரவம் தான் முக்கியம் என்பதற்காக நீங்கள் சமரசம் செய்து கொண்டு அற்பமான காரியத்தில் ஈடுபடாதீர்கள் என்பதை மீண்டும் நினைவூட்டுங்கள். அவ்வகையிலே நாம் தெய்வத்தின் மீது பாரத்தை போட்டு எந்த சூழலில் கூட தெய்வம் நமக்கு துணை இருக்கின்ற காரணத்தினாலே தரம் தாழ்ந்து போகாமல் தன்மானத்தை காத்து துடிப்போடு வாழ்வோம். தெய்வம் துணை நிற்கும். தெய்வ புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.